இன்றைக்கி அருமையாக ஐராத்து வெண்பொங்கல் செய்ய போகிறோம். சூப்பராக செய்கிறோம், வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா 5 படி அரிசி, 5 படி தான் போட போகிறோம். 5 படிக்கு 2.5 படி பைத்தம் பருப்பு சேர்த்து ஒன்றா ஊற வச்சு அப்படியே வேக வைக்கிறோம். அங்கே பாரு, நல்லா வேக வச்சு வடிக்கிறோம். பாருங்க, அருமையாக வடியுது. சூப்பராக வெண்பொங்கல் வெந்துருச்சு. வடித்து தான் நம்ம செய்வோம். வடித்த சாதத்தை நல்லா குழைய பிசைஞ்சு விட்றோம். அந்தமாரி அடித்து விட்டோம்னா நல்லா குழவா இருக்கும் சாதம், நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வந்து அப்படியே வாயில் போட்டோம்னா உள்ளே போயிடும். அதனால தான் இந்த மாதிரி செய்கிறது. இப்போ என்ன பண்ணுறோம்னா பெருங்காய பவுட்ரு போடுறோம். பெருங்காய பவுட்ரு போட்டாச்சு. உப்பு போட போகிறோம். சால்ட் உப்பு, தூள் உப்பு போட்டு நல்லா கிளறி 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 அப்படியே நைஸாக அடிக்கணும். அதை அடித்தோம்னா பொங்கல் அருமையாக இருக்கும். பாருங்க அப்படி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்கா? பார்க்கும் போதே வாய் ஊறும். வெண்பொங்கல்னால் அப்படி தான் இருக்கணும். இந்த ஐராத்து வெண்பொங்கல் நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா அடித்து விட்டோம். எண்ணெய் சட்டியை வைக்கிறோம், எண்ணெயை ஊற்றுறோம். அப்பா ஊற்றியாச்சு எண்ணெயை. பாருங்க, இஞ்சி பச்சை மிளகாவை பாட்டு பொரிச்சு எடுக்கிறோம். பொரியுது பாருங்க, அருமையாக பொரியுது. செம்மையாக மிளகு ஜீரகம் சேர்க்குறோம். அளவு பார்த்திங்கன்னா 100 100 கிராம் சேர்க்குறோம். மிளகு 100 கிராம், ஜீரகம் 100 கிராம், அவ்வளோதான். நல்லா பொரிய விட்டுட்டு பொங்கலை அப்படியே வழித்து அடிக்க வேண்டியதுதான். அருமையாக பொரிஞ்சிட்ருக்கு. கட்டு மிளகு பார்த்திங்கன்னா நல்லா பொரியணும். அருமையாக மிளகு ஜீரகம் பொரிஞ்சிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா பொரிச்சு அப்படியே ஊற்ற வேண்டியதாங்க. பொங்கலில் ஊற்றி கிண்டணும்.
அருமையாக பொங்கலுக்கு தள்ளி போட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் ஐராத்து பொங்கல். இப்போ வந்து நெய் ஊற்ற போகிறோம், பசுமாட்டு நெய். இந்த மாதிரி அடிக்கணும். போட்டு பெரட்டி பெரட்டி சூப்பராக பண்ணோம்னா அருமையாக இருக்கும். இந்த ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை, அந்த டேஸ்ட்டே வேறு லெவல், அருமையாக இருக்கும். வாயில் வச்சோம்னா கரையும் அப்படியே. பாரு. இந்த பதத்தில் உப்பு பத்தலைன்னா கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். அருமையாக இருக்கும். சேர்க்குற பாருங்க உப்பு, தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அப்படியே அடிக்க வேண்டியதுதான், அருமையாக இருக்கும். இங்க பாருங்க, குழஞ்சி வருதா? அந்த எண்ணெய் ஃபுல்லாக இழுத்துக்கும். பொங்கல் அருமையாக இருக்கும். பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. எல்லோரும் வாங்க, சாப்பிட்டுட்டு போங்க.